தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றலின் தலைப்பு முதல் கலகம். வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலுசர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள். வலுசர்ப்பமும் அவனை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. வெளிப்படுத்தல் பனிரெண்டு ஏழு. கடந்த நாட்களில் நாம் மனித இயல்பை பற்றி படித்து வந்தோம். இன்றைக்கு மற்றும் இன்னும் சில நாட்களுக்கு மாபெரும் போராட்டத்தை பற்றி படிக்க உள்ளோம். மாபெரும் போராட்டம் என்றால் நன்மைக்கும் தீமைக்குமான யுத்தம். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாம் வருஷத்தில் அமெரிக்கா நாட்டில் சிரோக்கி என்ற ஒரு பழங்குடி மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. இந்த மக்களை அமெரிக்கா அரசாங்கம் இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யும் போது அதற்கு அவர்கள் கீழ்ப்படியாததுனால அவங்க அவர்களுக்குள்ள கலகம் உண்டாக்கி அவங்களோட வீடுகளை இடித்து அவங்களுக்கு நிறைய அநியாயம் செஞ்சாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நாலாயிரத்துக்கு மேலான சிரோக்கி மக்கள் பசியினாலும் வியாதியினாலும் மாண்டு போனார்கள். அதற்கு பின்பு அவர்களை இடமாற்றம் செய்து அவர்கள் கடந்து போன பாதையை கண்ணீரின் பாதை என்று அழைக்கிறார்கள். கலகம் என்றால் என்ன? ஒரு நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கிறது கலகம் என்று பார்க்கிறோம். லத்தீன் பாஷையில் கலகத்துக்கு மூல அர்த்தம் என்னவென்றால், நான் மறுபடியும் யுத்தம் செய்கிறேன். அதாவது ஒரு வல்லமைக்கும் அதிகாரத்துக்கு எதிராக கீழ்ப்படியாமல் எதிர்ப்பு தெரிவிக்கிறதே கலகம் என்று சொல்லி பார்க்கிறோம். வேதாகமத்தில் நாம் பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்தின் மாபெரும் கலகக்காரன் யார் என்றால் லூசிஃபர் என்று நாம் பார்க்கிறோம். இந்த லூசிஃபர் யார் என்றால் ஒரு தேவதூதன். தேவனை சேவித்து தேவனுக்கு அடுத்த ஒரு ஸ்தானத்தில் இருந்த ஒரு தேவதூதன். பாவத்துக்கு முன்பாக வேதாகமம் இவனை எப்படி அழைக்குது என்றால், இவன் ஒரு முத்திரை மோந்திரம், பூரண அழகுள்ளவன், விசேஷித்தவன், ஞானத்தால் நிறைந்தவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எசேக்கியேல் இருபத்தி எட்டு பனிரெண்டு. ஆனால் இந்த காரியங்களை குறித்து அவன் பெருமை கொண்டது. அவன் தேவனுக்கு விரோதமாக, பரலோக அரசாங்கத்துக்கு விரோதமாக பாவம் செய்து கலகம் செய்து, அவன் மட்டும் அல்லாமல் அவனோடு மூன்றில் ஒரு பங்கு தேவதூதர்களையும் சேர்த்து தேவனுக்கு விரோதமாக கலகம் செய்து யுத்தம் செய்தான். இப்படிப்பட்ட காரியங்களை அவன் செய்ததால் அவன் பூலோகத்துக்கு தள்ளப்பட்டான். இன்றைக்கும் இந்த உலகத்தில் அவன் ஒரு பெரிய கலகக்காரனா இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த லூசிஃபர் என்பவன் தேவனை போல் இருக்க விரும்பாமல் தேவனாகிய மாற விரும்பினான். தன்னை படைத்த தேவனுக்கு விசுவாசமற்று அவர்களுக்கு எதிராக கலகம் செய்தான். இந்த நாட்களில் இந்த உலகத்தில் கலகம் என்பது அதிகரித்து போயிருந்தாலும் சாத்தானோடு சேர்ந்து யாரெல்லாம் கலகம் செய்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் கண்ணீரின் பாதையே முடிவு என்று நாம் அறிகிறோம். இன்றைக்கான இயற்கை செய்தி நாவல் பழத்தை குறித்து பார்க்கலாம். இந்த நாவல் பழம் என்பது நம்ம கண்களுக்கும் நம்ம சருமத்திற்கும் நம்ம பல்களுக்கும் நம்ம ஈர்களுக்கும் மிகவும் ஒரு சிறந்த பழமாக இருக்கிறது. நம்ம வயிற்றை சுத்தம் செய்வதற்கும் நம்மளுக்கு இரத்த கொதிப்பை கம்மி செய்வதற்கும் நம்ம இருதயத்துக்கு ஏற்ற ஒரு பழமாக, ஒரு நல்லதொரு பழமாக இருக்கிறது. தேவன் இந்த பழத்தை நம்மளுடைய நன்மைக்காகவும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காகவும் கொடுத்திருக்காரு. இந்த பழத்தை சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியத்தோடு வாழ்வோமாக. ஆமேன்.